சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத சோமவாரத்தை பற்றி. சோமவாரம் சிவனுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால ஆலயங்கள்ல சிவனுக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறுது. அதுலயும் கார்த்திகை மாத சோமவாரங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்றதுனால சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடக்கும். இந்த நாட்கள்ல சிவாலயங்கள சங்காபிஷேகம் நடைபெறுது. அதுபடி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமையில, அதாவது சோமவாரத்துல சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்பட்டு வருது. நூத்தி எட்டு இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு சங்குகள்ல நீரை நிரப்பி யாகசாலைகள்ல வைத்து வேள்வி செஞ்சு அந்த நீரால சிவபெருமானுக்கு திருமுழு காட்டுவாங்க. அதனால திங்கட்கிழமையில கிட்டக்க இருக்கக்கூடிய சிவ தலங்கள்ல சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி சோமவார தினத்துல ரெண்டு பேரோட அருளையும் சேர்ந்து நம்ம பெறலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய எல்லா அபிஷேகத்தையும் விட சங்கால செய்யக்கூடிய அபிஷேகம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை கண் குளிர பார்த்து இறைவனை வழிபடுறதுனால மல மாசுகள் நீங்கும், சகல செல்வமும் பெருவாழ்வும் அமையும். கார்த்திகை மாதம் சோமவார தினத்துல சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். கார்த்திகை மாதத்துல விடியற் காலையிலையும் அந்தி பொழுதுலையும் வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா துன்பங்கள் அகலும். சோமவாரம் விரதம் இருக்கிறப்போ என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சிவபெருமான் குடிகொண்டு இருக்கக்கூடிய சிவ தலங்களை தரிசனம் செய்யறது ரொம்பவே நல்லது. சந்திரனோட பெயரோட இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்றது ரொம்பவே நல்லது. சங்காபிஷேகத்துல பங்கு கொள்றது நல்லது. சிவனுக்கு பிடித்தமான வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அன்னதான நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறலாம். சோமவார விரத பலன் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். திருமணம் கை கூடும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆயுள் விருத்தி அடையும். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில சிவாலயங்கள்ல நடைபெறக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்துட்டு சிவபெருமானோட அருளையும் நீங்க பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.